இது வரைக்கும் வந்து லைஃப்பில் அடி வாங்கினதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அடி வாங்குறாங்க. அடி வாங்கும்போது தாங்க முடியாமல் தாங்க முடியாமல் கதறாங்க. இந்த கதறலுக்கு பின்னாடி வந்து அமெரிக்கா வந்து கப்பல்லாம் நிறுத்தி வச்சுட்டு நான் வருவேன்னு நிற்கிறாங்க. வந்த உடனே ரஷ்யா வந்து நீ வந்து பின்னாடி சப்போர்ட் பண்ணுற அதோடு நிறுத்திக்கோ, நீ நேரடியாக உன்னோட ஏர்கிராஃப்ட் வந்து ஏதாவது ஈரான் அடிச்சிச்சுன்னா நான் வந்து உள்ளே இறங்கிடுவேன் நேரடியாக.
ம்.
ரெண்டு பக்கமும் மாறி மாறி வந்து குண்டு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர்லேருந்தே ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அது வரும்போது அதை தாக்கி அழிக்கிறது தாடு. இப்போ இதுக்கு தாடு வந்து பெருசாக யூஸ் பண்ணலை. ரொம்ப முக்கியமானதுன்னா இப்போ தாடு வந்து ஃபெயிலியர். அவங்க விடுறது எல்லாமே மேலே வந்து சில இதெல்லாம் அடிபடுது, சில இது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து கீழே விழுது.
ம். கீழே விழுந்து.
இருபத்தஞ்சு மிசைல் பலிஸ்டிக் மிசைல், சாதாரண மிசைல் போகுதுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து ஃபத்தா இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஹை ஸ்பீடு மெனுவேர்டு, ஓகே, அதுதான் விழுந்தது மெயினாக.
ம். அதுதான் போய் கீழே போய் விழுந்து வெடிக்குது.
இதில் வந்து ஒரு ராக்கெட் வந்து வரும், வந்துச்சுன்னா இப்போ வந்து இங்கேயே வந்து அடித்தாச்சுன்னா என்ன ஆகும், அங்கேயே வந்து பஸ்ட் ஆயிரும்.
ம்.
இது அடிக்க போகும்போது கீழே விரிச்சு விட்டுச்சுன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து எண்பது குண்டு வந்து கீழே பிரிஞ்சு விழுவுது. அதோட ரேஞ்ச் இருக்குல்ல, அது இங்கேருந்து விட்டாங்கன்னா ரேஞ்ச் வந்து பயங்கரமாக வந்து செதறும்.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம் அஸ்ரா.
ஸோ இப்போ ஈரான் இஸ்ரேலில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நம்ம செய்திகளை பார்த்துட்டு வரோம். இப்போ அங்கே என்ன நிலவரம் சார்?
என்ன நிலவரம்னா ஒரே ஒரு நிலவரம் தான், ரெண்டு பக்கமும் மாறி மாறி வந்து குண்டு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்றதுல இருக்குது. என்னென்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து என்னைக்கு இஸ்ரேல் வந்து ஃபார்ம் ஆச்சோ அன்னைக்குலேருந்து அறுபதுகளில் எழுபதுகளில் எண்பது தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த மாதிரி ஒவ்வொரு நேரத்துலையும் இஸ்ரேல் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து பயங்கர ஒரு ஆயுதங்களோட அந்த ஏரியாவிலேருந்து ஒரு சின்ன குட்டி நாடு குட்டி நாடு வந்து அது பரப்பளவுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ரெண்டு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர், அல்லது ஏக்கரில் சொன்னோம்னா ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர் மொத்தமே. சின்ன குட்டி நாடு. அது வந்து சவுதி அரேபியா, மொத்த அரப் கண்ட்ரி, ஈ ஈராக்கு, ஈரானு, இது மொத்த மிடில் ஈஸ்ட்டை கணக்கு பண்ணோம்னா அது ஒரு மிக பிரம்மாண்டமான ஏரியா வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கையில் வந்து ஆயுதம் இருக்குது. இப்போது இந்த அரப் அரபு நாட்டு கையில் வந்து நிலத்துலேருந்து குரூட் ஆயில் வருது, அதை தாண்டி வேறு பெருசாக ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போது ஆயுதம் வச்சு யார் மிரட்டுறாங்களோ, எப்போவுமே நம்ம முன்னாடி பழைய தமிழ் சினிமாவில் என்ன செய்வோம்னா, மார்க்கெட் இருக்குன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் மட்டும் ஜீப்பில் இல்லை வண்டியில் வந்து இறங்கிட்டு தண்டல் வந்து வசூலிக்கிற மாதிரி வந்து பண்ணுறாங்க இல்லையா.
ம்.
கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் இஸ்ரேலுக்கு. அந்த இடத்துல படத்தில் வந்து ஏதாவது ஒரு ஹீரோவாக இருக்கிறவன் வந்து வீரமானவன் அடிபட்டு அடிபட்டு காயமானவன் திடீர்னு பொங்கி எந்திரிச்சு வந்து நாலு பேரை சாத்தினான்னா அவன் ஹீரோ ஆயிடும். அந்த நிலைமை தான் இன்றைக்கி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும். இதை பற்றின வந்து கொஞ்சம் அப்படி டீட்டெயில் பேசுனோம்னா, இது வரைக்கும் இது வரைக்கும்னா கடந்த ஜூன் பதிமூணு வரைக்கும் இஸ்ரேல் வந்து ரொம்ப அப்பர் ஹேண்டில் இருந்தாங்க. அவங்க கையில் வந்து எக்கச்சக்கமான ஆயுதம், ஆயுதத்தில் முக்கியமானது F thirty five fighter jet இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அது ஸ்டெல்த்து ஜெட். ஸ்டெல்த்துனா வந்து இதில் ரேடாரில் வந்து படாது.
படாது.
ஆமாம், அந்த ஸ்பீடு அது. அவங்க கையில் வந்து ஏவ் எல்லா ஏவுகணை, எல்லா வகையான ஏவுகணை, குரூஸாக இருக்கட்டும், பலிஸ்டிக்காக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. ப்ளஸ்ஸு வேறு எதிரி நாட்டிலேருந்து வேறு வந்து ஏவுகணை அல்லது ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டரு இல்லை ட்ரோனு எது வந்தாலும் அதை வந்து திருப்பி தாக்குறதுக்கு ஆன்டி ஏர்கிராஃப்ட்டு சிஸ்டம் இருக்குல்ல, மிசைல்ஸ் வந்து பல வகையான மிசைல்ஸ்.
ம்
அதில் ரேஞ்சு அதில் ரேஞ்சு வந்து என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு லேயர் வந்து இது சொல்லுவாங்க, இது அயன்டோம், அது ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச். ஓகே, அதுக்கு மேலே வந்து டேவிட் ஸ்லிங்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, அது அதுக்கு மேலே, அதுக்கு மேலே வந்து ஆரோ டூ ஆரோ த்ரீ, அதை தாண்டி பெரிய லாங் ரேஞ்சுக்கு வந்து தாடு அமெரிக்கா வந்து ரீசெண்டாக வந்து கொடுத்தது. இதில் வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர்லேருந்தே ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அது வரும்போது அதை தாக்கி அழிக்கிறது தாடு. இப்போ இதுக்கு தாடு வந்து பெருசாக யூஸ் பண்ணலை. ரொம்ப முக்கியமானதுன்னா இப்போ தாடு வந்து ஃபெயிலியர்.
ஈரானோட தார் ஃபெயிலியருங்கிறீங்களா, இஸ்ரேலோட தார் ஃபெயிலியர்?
தாடுங்கிறது வந்து ஈரானில் இல்லை, தாடுங்கிறது இஸ்ரேலில் இருக்குது, அமெரிக்காவோட ப்ராடக்ட்.
ஓகே.
என்னென்னா இவங்க பண்ணுறது வந்து வியாபாரம் பண்ணுறதான். நான் வந்து இங்கே தாடு சிஸ்டம் இங்கே கொடுத்துருக்கேன், அது ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரில் வரும்போது கூட இது வந்து ஐடென்டிஃபை பண்ணி இந்த ரேடார் வந்து ஐடென்டிஃபை பண்ணி மிசைல் அனுப்பிச்சி விட்டு அதை வந்து, ஏன்னா இதெல்லாம் மெனுவேர்டு, இது இதோட சேட்டலைட்டோட கனெக்ட் பண்ணி எங்கே போகுதோ அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு, இப்போ நைட்டில் தான் மேக்ஸிமம் இது குண்டுலாம் போடுவாங்க, நடக்கும்.
ம் ம் ம்
அதை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வளைஞ்சு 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 லைட்டாக தெரியும் தெரியுமா? இப்போ நேரம் இப்படி வரும், இது நேரம் இப்படி போகணும்.
ம் ஆமாம்.
ஆனால் இப்படி போய் கீழே இறங்கும், இப்படி வரும், அப்படி வரும்.
ம்
என்ன காரணம்னா இது வந்து மெனுவேர்டு. மெனுவேர்டுனா அதோட கனெக்ட் பண்ணி எங்கெல்லாம் போகுதோ அதுக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கும் இந்த ரேடாரு. ரேடார்லேருந்து அந்த சிஸ்டம், சிஸ்டத்துலேருந்து இங்கே இது இதுக்குள்ளே இருக்கிற சிஸ்டம் இங்கே போகும், அங்கே போகுது, அங்கே போகுதுன்னு சொல்லி கனெக்ஷன் கொடுக்க கொடுக்க, கமாண்டு கொடுக்க கொடுக்க அது வந்து தேடி போய் அடிக்கும். இது வந்து முக்கியமான விஷயம். அப்போது ஏரோ த்ரீ, இப்போது ஏரோ த்ரீ அதில் வந்து ஏரோ த்ரீ வந்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுது. ஜூன் பதிமூணு திடீர்னு வந்து எதிர்பாராமல், எதிர்பாராமல் பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து இவங்களோட ஈரானோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம் பேச்சுவார்த்தைன்னு கூட சொல்ல முடியாது சார், அது வந்து ஒரு மிரட்டலாக தான் இருந்துச்சு.
நீங்கள் வந்து கையெழுத்து போட்டுருங்க.
ஒன்று நீ வந்து என் கூட ஒப்பந்தம் வை, இல்லைன்னா வந்து நீ செத்துப்போ, அந்த மாதிரி தான் ஒரு இது சொல்லப்பட்டது.
அமெரிக்கா ஒரு ஒரு சாதாரண கடை வச்சுருக்கவன்ட்ட வந்து ஒரு வட்டி கொடுத்து வாங்குற பயங்கரமான ரவுடி வந்து உட்கார பேச்சுவார்த்தைங்கிறது வந்து ரெண்டு பேரும் ஈக்குவல் பேச்சுவார்த்தை இல்லை.
ம் ம்
நீ ஒழுங்கு மரியாதையாக வந்து கையெழுத்து போடுறியா இல்லையா அப்படிங்கிறது தான் அது நம்ம சொல்கிறது வந்து பேச்சுவார்த்தை வச்சுக்கோமே. பேச்சுவார்த்தையில் வந்து அஞ்சு ரவுண்டு வந்து ஓமனில் மஸ்கட்டு அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடந்தது. அஞ்சுலுமே என்ன, நான் வந்து இனிமேல் தயாரிக்க மாட்டேன்னு கையெழுத்து போடு கையெழுத்து போனேன், இதை தவிர மற்ற எல்லாம் பேசுவோம் அப்படின்னா இதை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு பிரச்சனை வந்து இருந்துச்சு.
ம்
ஆறாவது பே ரவுண்டு ஆறாவது ரவுண்டில் வந்து இவங்க பேசணும், அடுத்து வந்து மீட் பண்ணுன்ற இடத்துல இஸ்ரேல் வந்து ஈரானில் ஆறு முக்கியமான இடங்கள்ல வந்து அடிச்சு தீர்த்தாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரியும், நம்ம சொல்கிறது வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக.
ம்
ஓகே, அதில் வந்து என்னென்னா இவங்க வந்து அந்த ஃபைட்டர் ஜெட்டு இங்கே அனுப்புகிறாங்க. இரநூறு ஃபைட்டர் ஜெட்டு அவ்வளோ வச்சுருக்காங்க. அதை வந்து அனுப்பும்போது ஒன்லி வந்து மிசைல் கேரி பண்ணுவாங்களா, அது இறங்கி அது வந்து அதுவும் மெனுவேர்டு கரெக்டாக ஒரு இடத்துல போய் அடிக்குமா? அடிக்கும்போது இவங்ககிட்ட வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இங்கே ரஷ்யாலேருந்து வாங்கினதெல்லாம் கையில் வச்சுருக்காங்க. அது திருப்பி தாக்க போகும்போது செயல் வந்துருச்சு.
ம்
அதோட ரேடார் சிஸ்டமாக இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், அந்த அந்த மொத்தத்துக்கு வந்து அங்கே அந்த இருக்கிற மொத்த சிஸ்டம் எல்லா இடங்களையும் நிறைய இடங்களில் பிரச்சனை. என்னென்னா இவங்க இதுக்கு முன்னாடியே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே உள்ளே வந்து வண்டியை அனுப்பிச்சு அனுப்பிச்சு அதில் வந்து இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கொண்டு போய் ட்ரோனு செட் பண்ணி வச்சு இங்கேருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் அங்கே போகும்போது இங்கே இங்கே வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட் இங்கே ஸ்டார்ட் ஆகும்ல, ரேடாரை வச்சு அடிச்சிட்டாங்க. அப்போ இது செயல் இழந்துருச்சு.
ம்
அதனால் அடி பயங்கர பாதிப்பு ஈரானுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஈரான் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க கையில் வந்து என்ன இருக்குன்னு இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியல. தெரியும் பார்த்தா ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப பரிதாபமாக ஒரே ஒரு நூறு நூறு ட்ரோன் அனுப்புகிறாங்க. நூறு ட்ரோன் வந்து போய் சேர்றதுக்குள்ளே எல்லாம் ஜோலி முடிச்சிட்டாங்க. அங்கே ஜோர்டான்லேயே அங்கே இஸ்ரேலோட ஆரம்பத்தில் ஜோலி முடிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு நூறு பலிஸ்டிக் மிசைல் அனுப்புகிறாங்க. உங்களுக்கு வந்து ballistic missile and cruise missile வித்தியாசம் தெரியும்.
ம் ம்
மேலே போய் போகிறது பலிஸ்டிக்கு, கீழே ஓடி போகிறது குரூஸ் மிசைல். ஓகே, பலிஸ்டிக் மிசைலோட ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். காரணம் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் என்ஜின் இருக்காது. நிறுத்தின உடனே பு புவியீர்ப்பு விசை இருக்கு இல்லையா, அந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸோட இதில் வரும்போது அதோட மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் பெர் ஹவர்.
ஓகே.
ஆமாம், இப்போ இவங்க அனுப்பிச்ச அந்த பலிஸ்டிக் மிசைல் வந்து இது இது வந்து இன்டர் கான்டினென்டலில் வந்து அவ்வளோ ஸ்பீடு வரும். இங்கே பக்கத்தில் இருக்கிறனால கிட்ட ஆயிரம் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தானே. இங்கே வரும்போது ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடு. அது வந்து எப்படின்னா இவங்களோட ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் இருக்குல்ல, இந்த அஞ்சு ஐட்டம் இருக்குல்ல, அஞ்சு ஐட்டத்தையும் தாண்டி அது கண்ணில் மண்ணை தூவிட்டு கீழே விழக்கூடியது. அதெல்லாம் போட்டாங்க. அது போட்டு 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 அங்கங்கே ஜெருசலம், இதில் டெல் அபீவெல்லாம் வந்து வரலாறு காணாத அளவுக்கு அழிவு. அப்புறம் அவங்களோட மெயின் எக்கானமி எக்கனாமிக்கல் ஏரியா இருக்குல்ல, அது ஹைஃபா துறைமுகம்.
ம்
ஹைஃபா துறைமுகத்துக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. அதை பற்றி நம்ம அரசியல் பேச போகிறது இல்லை. ஆனால் விஷயம் என்னென்னா, நம்ம ஊர் அதானி இருக்கார்ல, அவர் வந்து எழுபது பெர்சன்ட் பங்கு அங்கே வச்சுருக்கிறார்.
ம்
அவர் தான் அங்கே ஆப்ரேட் பண்ணுறாரு. அந்த ஹைஃபா துறைமுகம் பக்கத்தில் இருக்கிற இடம் கிட்டம் எல்லாத்தையும் நிறைய அடிச்சிட்டாங்க. முழுசாக என்ன நாசப்படுத்தலை.
ஸோ இப்போ கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கும் பெரிய சேதம் தான் இப்போ. அதை பற்றி நம்ம கம்பேர் பண்ண.
இந்தியாவுக்கு எக்கனாமிக்கலாக வந்து இப்போ அதானி வந்து அதானியோட இது வந்து அங்கே அடித்தாங்கன்னா அவருக்கு நஷ்டம்.
ஆமாம். ம்
அவருக்கு நஷ்டம்னா இந்திய மக்களுக்கு பூரா நஷ்டம். என்ன காரணம்னா நம்மகிட்ட வந்து டேக்ஸை பூரா எடுத்து அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து கடன் கொடுத்துட்டு கடனை பூரா ரேட் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம் ம்
இதை சொல்லும்போது என்னென்னா நீங்கள் வந்து ரொம்ப எதிராக பேசுகிறீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. ஆனால் போர் தெரிஞ்சுக்கிட்டோம்.
மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார் இந்த மாதிரி விஷயங்கள்.
ஹைஃபா, ஆமாம். இப்போ ஹைஃபா துறைமுகத்தில் எழுபது பர்சன்ட் பங்கு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ணுது. அப்புறம் திரும்ப எல்லாம் இன்வ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணோம்ல, பண்ணால் மொத்தம் அதோட இதை வந்து மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வந்து அவர் கையில் இருக்குது. அது எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க. டோட்டலாக வந்து ஆப்ரேஷனில் இல்லாமல் இருக்குது. மேபி அந்த இது இவங்க அந்த அமெரிக்காவோட கப்பல் வர்றது இது அது அதை தவிர மற்ற எதுவுமே இல்லைங்க. ஸோ ஹைஃபா மேஜர் சிட்டிஸ் வந்து ஜெருசலம், டெல்லவிவ், ஹைஃபா. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் அடித்து முடிக்கும்போது ஃபஸ்ட்டு ரெண்டாவது மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள், இன்றைக்கி ஏழு நாள் முடிஞ்சு எட்டாவது நாள். இப்போ இன்றைக்கி நைட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் ஏழாவது நாள் நைட்டு அவங்களோட பதினஞ்சாவது ரவுண்டு எது ஈரான்.
ம்
இன்றைக்கி திடீர்னு நூறு விட்றாங்க, இருபத்தஞ்சி மிசைல் விட்றாங்க, அடுத்து ஏழு மிசைல் விட்றாங்க, அடுத்து பத்து மிசைல் விட்றாங்க. என்ன கணக்கில் விட்றாங்க அவங்க கையில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் அவங்க விடுறது எல்லாமே மேலே வந்து சில இதெல்லாம் அடிபடுது, சில இது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து கீழே விழுது.
ம் கீழே விழுந்தது.
என்ன காரணம்னா அவங்க சொல்லுறது ரொம்ப டெக்னிக்காக விட்டுருக்காங்க. என்னென்னா இவன் டெக்னிக்கு ஒரு பக்கம் பண்ணால் ஈரான் வந்து அவன் டெக்னிக்.
ம்
இருபத்தஞ்சு மிசைல் பலிஸ்டிக் மிசைல், சாதாரண மிசைல் போகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்
அதில் வந்து ஃபத்தா இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஹை ஸ்பீடு மெனுவேர்டு. ஓகே, அதுதான் விழுந்தது மெயினாக.
அதுதான் போய் கீழே போய் விழுந்து வெடிக்குது.
இப்போ மேலே அடிச்சிட்டாங்கன்னா, எப்போவுமே மேலே அடிச்சிட்டாங்கன்னா அது அங்கேயே பர்ஸ்ட் ஆயிரும்.
ம்
கீழே வந்து மாரி டெப்ரிஸ் தான் கொஞ்சம் விழும், அது வந்து பெருசாக ஒன்றும் சேதம் ஏற்படுத்தாது. கீழே வந்து விழுந்ததுன்னா அதோட விளைவு வந்து எப்படின்னா, இந்த ரேடியஸ் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு இருபது மீட்டர்லேருந்து இரநூறு மீட்டர் வரைக்கும் வந்து அதிர்வு இருக்கும்.
ம்
அல்லது டயமீட்டர் எடுத்தாச்சுன்னா ஒரு நாற்பது ஐம்பது மீட்டருலேருந்து ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் வரைக்கும் அதிர்வு இருக்கும். இங்கே அடித்து பள்ளம் விழுவும், சுற்றி இருக்கிற மொத்த கட்டடம் அது எல்லாம் வந்து பயங்கர சேதமாகும், நடுக்கம், நிலநடுக்கம் வந்த அளவுக்கு வந்துடும். அப்போ மேலே அடித்தாச்சுன்னா காற்றுலேயே கரைஞ்சி போயிடும் அது. அப்போ இது வந்து விழும்போது அதோட வார்ஹெட்டில் வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து ரொம்ப அதோட கணக்கெல்லாம் பார்த்து பெரிய கணக்கு லிஸ்ட்டே வருது. அதில் ஃபத்தை வந்து இருபத்தஞ்சு இதில் வந்து அஞ்சு இது ஃபத்தை சேர்த்து அனுப்பும்போது மேலே இவங்க இவங்க நிறைய வருது, பத்து மிசைல் வருது.
ம்
அதில் இவங்க போ வந்து பத்துக்கு பதிலாக இவங்க எப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது அனுப்பணும். இவங்க அனுப்ப வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக் இது எல்லாமே.
ம் ம் ம்
இத்தனை வந்து அதை பார்த்து மேலே போகும். அது வந்து அடிக்க முடியலை அப்படின்னா அதை வந்து வேறு ஒன்று வேறு வந்து அடிக்கும்.
ம்
ஏன்னா first layer, second layer, third layer, ஃபைனலாக வந்து பேட்ரியட் இது எல்லாமே வருது. அப்படி வரும்போது அப்படி இதை வந்து மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சம்மந்தமே எல்லாம் திடீர்னு வந்து விழுகுது. ஏன்னா பார்த்தேன் விழுந்தால் அதோட காட்சிகள்லாம் பார்த்தா பயங்கர என்ன சொல்கிறது, காசால நம்ம வந்து மொத்தம் ஒரு ஒரு எண்பத்தி எட்டு தொண்ணூறு பெர்சன்ட் இடத்த பூரா அடித்து தீர்த்து முடித்தாங்களோ அதில் அது மாதிரி கிட்டத்தட்ட டெல்லவிவில் ஒரு முப்பது பெர்சன்ட் இடம் வந்து அவுட் ஆயிடுச்சு இது வரைக்கும். ஓகே, இது வரைக்கும் என்னென்னா லைஃப்பில் அவங்க வந்து இந்த மாதிரி அடி வாங்கி பழகினதே இல்லை. அவங்க அதிகபட்சம் கடந்த ஒரு ஒன்றே முக்கால் வருஷமாக என்ன பண்ணாங்க, இந்த சைரன் ஒலிக்கும்ல, அந்த சைரனை கேட்டு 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 கிட்டத்தட்ட வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமார ஆனவங்க. இன்றைக்கி வந்து சைரனை ஒழிச்சாலும் சரி அடிச்சிட்டாங்க, இப்போ வானத்தில் அடிச்சிட்டாங்கன்ற இருக்க இடத்துல கீழே வரைக்கும் அடிக்கிறாங்க அப்படின்றது. சரி, அஞ்சாவது நாள் அடித்தாங்க, ஆறாம் நாள் அடித்தாங்க. இந்த ஏழாவது நாள் என்ன வந்துச்சு அப்படின்னா, கொத்து குண்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து ஒரு ராக்கெட் வந்து வரும், வந்துச்சுன்னா இப்போ வந்து இங்கேயே வந்து அடித்தாச்சுன்னா என்ன ஆகும், அங்கேயே வந்து பஸ்ட் ஆயிரும்.
ம்
இது அடிக்க போகும்போது கீழே விரிச்சு விட்டுச்சுன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து எண்பது குண்டு வந்து கீழே பிரிஞ்சு விழுகுது. அதோட ரேஞ்ச் இருக்குல்ல, அது இங்கேருந்து விட்டாங்கன்னா ரேஞ்ச் வந்து பயங்கரமாக வந்து செதறும். செதற இடத்தோட அந்த டயாமீட்டர் பார்த்தோன்னா ரொம்ப பயங்கர வைடு. அப்போது ஒரு அஞ்சு கொத்து குண்டு போதும் மொத்த டெல்லவியும் சொல்லி முடிக்கிறது. நேற்று நைட்டு வந்து அல்லது இன்றைக்கி ஏர்லி மார்னிங் ஒரு இதில் வந்து எம்ஐஆர்வின்னு சொல்லி அந்த கொத்து குண்டை வந்து போட்டு பயங்கர அடி.
ம்
அப்புறம் நேற்று வந்து அங்கே இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் பெரிய ஹாஸ்பிட்டல் அடிச்சுக்காங்க. சரி, இவ்வளோ வந்து அடித்தாங்க.
சார், ஹாஸ்பிட்டல் அடிச்சாங்க அப்படின்றத வந்து ரொம்ப பெரிய விஷயமா இப்போ இஸ்ரேல் பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஈரான்லேயும் மூணு ஹாஸ்பிட்டல் எல்லாம் அடிச்சு நொறுங்கப்பட்டுச்சு. அப்போ பேசாத இப்போ துணை நின்றுட்டு இருக்கிற கண்ட்ரீஸ்லாம் ஏன் வந்து இஸ்ரேலுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஐயோ இஸ்ரேல் ரொம்ப பரிதாபமா இருக்குன்னு ஏன் அப்படி பேசணும்?
ரொம்ப சிம்பிள். அது அதுக்கு தான் நமக்கு வந்து ஒரு பெரிய மகான் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, இந்த உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னி. அதே தான் உலகத்தில் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அங்கே இஸ்ரேல் சம்மந்தப்பட்டவங்க கையில் தான் எல்லா மீடியாவும் இருக்குது.
ம்
ஓகே, அவங்க நினச்சா எல்லாத்தையும் வந்து தவறாக பரப்ப முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து மறந்து ஒன்றுன்னா, இதே வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சோசியல் மீடியா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. இன்றைக்கி சோசியல் மீடியா ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அதனால் இவங்க சொல்கிற பொய் இன்றைக்கி வந்து நெத்தன்யாகு வந்து பேட்டி கொடுக்குறாரு அந்த உடஞ்ச ஹாஸ்பிட்டலில் இருந்து.
ம்
அவர் வந்து ஆக்சுவலாக கிரீக்கில் போய் ஒளிஞ்சிருக்காரு சொன்னாங்க, அது இல்லை, இங்கே இருக்கிறார்.
ம் ம்
பங்கரில் இருந்து அவருக்கு சேஃபாக இருப்பாங்க. இருந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முகமெல்லாம் பேய் அரைஞ்சு பேசுகிறார். அது பேசுகிறது சொன்னால் சொன்னால் இந்த மாதிரி நாங்கள் வந்து ஈரானில் அந்த அணுகுண்டு தயாரிக்கிற இடம், அப்புறம் வந்து அவங்க இராணுவ தலைமையகம் ஹெட் குவார்ட்டர் இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க பாருங்கள் ஹாஸ்பிட்டல் அடிச்சிட்டாங்க.
ம் ம்
ஒத்த ஹாஸ்பிட்டல் அடிக்கிறது, அது இருக்கிற நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல் ஈரானில், சாரி இஸ்ரேலில். அவன் ஹாஸ்பிட்டல் அடிச்சிட்டாங்க, குழந்தைகள்லாம் கொன்னுட்டாங்க அப்படின்னு. அட பாவிகள்லாம்.
இங்கே ரெண்டு பேர் செத்தா அங்க நூறு பேர் செத்துட்டு இருக்கிறாங்க சார்.
விஷயம் என்னென்னா, காசாவில் அவங்க அடித்த ஹாஸ்பிட்டலோட எண்ணிக்கை முப்பத்தி ஆறு, ஸ்கூலு, காலேஜு, அதுக்கப்புறம் இவங்க வந்து டெம்பரரி கேம்பில் தங்கியிருப்பாங்க இல்லையா, கேம்ப்பு கேட்டால் அங்கே வந்து ஹமாஸ் ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி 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 அடித்து அவங்க வந்து கணக்கு சொன்னது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ப்ளஸ் ஆட்கள் வந்து இறந்து போயிருக்காங்க.
அந்த கணக்கு எல்லாமே வந்து ம் ம் ம்
அதில் பெண்கள் அண்டு குழந்தைகள் மட்டுமே நாற்பதாயிரத்தை தாண்டி அவ்வளோ பேர் கொன்றிருக்காங்க.
ம்
அப்போது நீ வந்து அடித்து கொல்லும் போதெல்லாம், பொதுமக்களை கொல்லும் போது, குழந்தைகளை கொல்லும் போதெல்லாம் உனக்கு தெரியல, நீ வந்து பெரிய வீரன். அப்போ நான் எப்போவுமே சொல்லுவாங்கல்ல, ரவுடிகள் எப்போவுமே வந்து கோழைகள். அவனுக்கு சுற்றியே வந்து கூட்டத்தை வச்சுக்கிட்டு, ரவுடி கூட்டத்தை வச்சுக்கிட்டு வீர வீர மாதிரி காமிப்பாங்க. ஆனால் உண்மையிலே கோழைகள். இவன் இன்றைக்கி வந்து இது வரைக்கும் வந்து லைஃப்பில் அடி வாங்கினதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அடி வாங்குறாங்க. அடி வாங்கும்போது தாங்க முடியாமல் தாங்க முடியாமல் கதறாங்க. இந்த கதறலுக்கு பின்னாடி வந்து அமெரிக்கா வந்து கப்பல்லாம் நிறுத்தி வச்சுட்டு நான் வருவேன்னு நிற்கிறாங்க. வந்த உடனே ரஷ்யா வந்து நீ வந்து பின்னாடி சப்போர்ட் பண்ணுற அதோடு நிறுத்திக்கோ, நீ நேரடியாக உன்னோட ஏர்கிராஃப்ட் வந்து ஏதாவது ஈரான் அடிச்சிச்சுன்னா நான் வந்து உள்ளே இறங்கிடுவோம் நேரடியாக.
ம்.
இப்போ நீ என்ன
சரி, இப்போ சைனாவும் ரஷ்யாவும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ சைனா எப்படியுமே அமெரிக்கா கூட சேர்ந்து இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஸோ ஆ ஸோ அவங்களும் ஈரான் ஈரானுக்கு சப்போர்ட்டாக ரஷ்யாவும் சைனாவும் தான் இருக்க போகிறாங்களா?
வாய்ப்பே இல்லை, சேர்ந்தே வராது. இன்னும் ஒரு கண்ட்ரி இருக்குது, வடகொரியா. அவங்க ஏற்கனவே ஆல்ரெடி இது கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் இப்போ என்னென்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி கை ஓங்கியிருக்குது.
ம்.
இப்போ இத்தனை நாளில் வந்து கடந்த ஒரு ஏழு நாளாக வந்து ஈரான் வந்து ரஷ்யா இஸ்ரேல் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ம்.
அடிக்கும்போது இங்கே உலகம் பூரா நிறைய மக்கள் கொண்டாடுறாங்க. என்ன காரணம்? இது வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருந்தான், ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருந்தான், அவனை வந்து எதிர்த்து நிற்கிறதுக்கு ஒரு ஹீரோ வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடுறாங்க. இதே நேரத்தில் இவன் வந்து அடிக்காமல் வெறுமனே அடி வாங்கிட்டு இருந்தானா? அப்படி இல்லை, இவனும் பயங்கரமாக அடிச்சிருக்கான்.
ம்.
முன்னாடி வந்து இஸ்ரேல் அடிப்பான், மற்றவன் பூரா சுற்றியே பூரா அடி வாங்குவான்.
சுற்றியே அடி வாங்குவான்.
அது வந்து என்ன செய்கிறது இப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ அமெரிக்கா வந்து நாட்டாமை பண்ணுவான்.
ம்.
இப்போ வந்து அமெரிக்கா நாட்டாமை பண்ணுறது முடிஞ்சு போச்சு. இஸ்ரேல் வந்து அடி வாங்கிட்டு இருக்கான். இப்போ அடி வாங்க வாங்க அவனோட மொசாட் ஹெட் குவார்ட்டரை அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இருக்கிற அந்த ரேடார் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதை பூரா அடிச்சிட்டாங்க. அவங்களோட கண்ணையும் கூடாக்கிட்டாங்க.
ம்.
அப்போ இவங்க கையிலையும் வந்து நிறைய ஆயுதங்கள் இருக்குது. இன்னும் வந்து ஈரானில் வந்து என்னதான்
நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கா சார்? அதை வந்து பயன்படுத்துவாங்களா?
ஈரான் இல்லை. இன்னொன்று என்னென்னா இந்த சாதாரண குண்டுக்கும் அணு குண்டுக்கும் ஒரு வித்தியாசம் நம்ம சொல்லலாம். என்னென்னா இன்றைக்கி வந்து இது சாதா குண்டு அடித்தாங்கன்னா ஒரு ஐநூறு அரை கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அப்படின்னா பெரிய அளவுக்கு வந்து எத்தனை வீடு இருக்கும், எவ்வளோ மக்கள் இருப்பாங்க, அது வந்து அடித்து விழுந்துருவாங்க, கொஞ்சம் செத்துருவாங்க, கொஞ்சம் உயிரோடு இருப்பாங்க.
ம். ம்.
அப்புறம் வந்து திரும்ப அந்த இடத்துல கட்டணம் கட்டிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கிறலாம்.
ம்.
ஆனால் ஒரு அணுகுண்டு விழுந்துச்சு அப்படின்னா அதோட டயாமீட்ரு அதை எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்ரு. இருபது கிலோமீட்ரு எங்கே நீங்கள் வந்து கோயம்பேடுலேருந்து கிட்டத்தட்ட தாம்பரம் வரைக்கும்.
ம்.
ஓகே, இது இருபது கிலோமீட்ரு. அப்போது இருபது கிலோமீட்டர் அந்த சென்டரில் வச்சுக்கிட்டு நம்ம கத்திப்பாரா தாண்டி இப்போ ஏர்போர்ட் பக்கம் சென்டரில் வச்சுக்கிட்டு ஒரு சுற்றிய கேம்பஸ் வச்சு ஒரு ஃபுல் சர்க்கிள் வரைஞ்சிங்கன்னா எப்படி இருக்குமோ, ஏர்போர்ட் பக்கத்தில் இங்கே கொண்டு போட்டால் தாம்பரத்துலேருந்து இங்கே கோயம்பேடு வரைக்கும் சுற்றி அத்தனை ஏரியா வந்து பொசுங்கி போயிடும். அது போக அது திரும்பி எரிஞ்சு வர்றதுக்கு ஐநூறு வருஷம் ஆகும். ஓகே, அதனால் அதுக்கும் அணுகுண்டுக்கும் சாதா குண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இது. இப்போது இஸ்ரேல் கையில் அணுகுண்டு இருக்குது, டிக்ளேர் பண்ணலை. ஆனால் தொண்ணூறு ப்ளஸ் அணுகுண்டுகள் வச்சுருக்காங்க. அதில் இருக்குது இருபத்தஞ்சு அல்லது முப்பது வரைக்கும் வந்து ஆக்டிவாக வந்து கையில் வச்சுருக்காங்க.
இஸ்ரேல் கிட்ட இருக்கு. ம்.
அதை கொண்டு போகிறதுக்கான வார்கட்டி எல்லாமே அவன் கையில் இருக்குது. ஈரான் கையில் வந்து ஒரு பத்து அணுகுண்டு வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களே ஒழிய இன்னும் வந்து அங்கே முடிக்கலை இல்லைன்னு சொல்கிறாங்க.
அவங்க கையில இல்லைன்றது.
ஆனால் சொல்ல முடியாது. என்னென்னா கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு முறை வந்து ஈரானில் வந்து பூகம்பம் வந்துச்சு, நிலநடுக்கம்.
ம். ம்.
நிலநடுக்கம்னா செயற்கை நிலநடுக்கம். என்னென்னா பூமியை உள்ளே தோண்டி அணுகுண்டை வச்சு வெடிச்சு ப வெடிக்க வைப்பாங்க.
ம். ம்.
அப்படி வெடித்தா அந்த பூமி அதிர்ச்சி வரும்.
ஓகே.
போன வாரம் வந்து இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது போன வாரம் வந்து இஸ்ரேல் பாகிஸ்தான் பார்டர் இருக்குல்ல, அங்கே ஒரு பூமி அதிர்ச்சி வந்துச்சு.
ம்.
ஏன்னா அப்பவும் சரி டெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ இவன் கையில் வந்து அணுகுண்டு ஒரு பத்து குண்டு இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
இன்னொன்று, இந்த இஸ்ரேல் வந்து அணுகுண்டு போட்டு மொத்த ஈரானையும், ஈரானில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு சிட்டிஸ் இருக்குது, மேஜர் சிட்டிஸ்.
ம். ம்.
அது இல்லாமல் மக்கள் பரவலாக அங்கங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து சிட்டி தான் மொத்தமே இருக்குது.
ம்.
இது வந்து நாற்பத்தி ஓரு கோடி ஏக்கர். சரி, இது வந்து ஐம்பத்தி ஓரு கோடி ஏக்கர் இங்கே ஈரான் எடுத்திங்கன்னா. இஸ்ரேல் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர், கிட்டத்தட்ட எட் எட்டில் ஒரு பங்கு தான் இது. அப்போது இஸ்ரேல்காரன் அவனை அடிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு அணுகுண்டை போடணும் மொத்தம் அடித்து உரிக்கணும்னா. இது வந்து மூணு குண்டு போதும், மொத்தம் இஸ்ரேல் அவுட் ஆயிரும்.
ம்.
ஓகே, அதனால் இந்த இது இதோட இதோட பெரிய விஷயம் என்னென்னா, இந்த இடம் வந்து ரொம்ப சிறுசு, அந்த இடம் ரொம்ப பெருசு. அதான் விஷயம். இப்போது
இஸ்ரேல் ஈரான் மேல அணுகுண்டு போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களும் போடுவாங்க அப்படின்றது தான்.
கண்டிப்பாக போட்டுறேன், சோழி முடிச்சிருவாங்க.
ஆமா, ஆமா, முடிஞ்சிரும்.
அதுக்கப்புறம் வேறு யாரும்
அதுக்கப்புறம் அது ஒரு வார், தேர்ட் வார் மாதிரி டிக்ளேர் ஆகி அது அப்படியே முடி முடிக்கப்பட்டோம்.
இது வந்து கிட்டத்தட்ட ப்ராக்ஸி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதோட பேச்சுவார்த்தையோடு சேர்ந்து முடிஞ்சிரும்னு தோணுது, என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஆமாம்.
இஸ்ரேல் அண்ட் ஈரான்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு வருது. அது ரொம்ப அழகா சார் என்னென்ன வெப்பன்ஸ்லாம் இருக்கு, எதை எந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. நன்றி சார்.